வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா t. m. நாயரை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோக்களை உடனுக்குடன் உங்களால் பார்க்க முடியும். tnpsc சம்மந்தமான புதிய தகவல்கள், அப்டேட்டு, இந்த மாதிரி விஷயங்கள், exam point of view questions, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் கண்டிப்பாக வந்து லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம t. m. நாயரை பற்றி இன்றைக்கி பார்ப்போம். யூனிட் 6ல் வராரு t. m. நாயர். t. m. நாயர் ஆங்கில பித்தர் என்று அழைக்கப்படுபவர். t. m. நாயர் திராவிட லெனின் என்று அழைக்கப்படுபவர் t. m. நாயர். t. m. நாயர் 1868 பிறக்கிறாரு. 1919 இறக்கிறாரு t. m. நாயர். காந்தியை காட்டில் ஒரு வயசு மூத்தவர் t. m. நாயர். காந்தி 1868 பிறக்கிறாரு. காந்தி வந்து 1869 பிறக்கிறாரு. இவர் ஒரு வயசு மூத்தவர் 1868. 1919 51 வயதில் இறந்துறாரு. t. m. நாயர் எங்கே பிறக்கிறாரு அப்படின்னா பிறப்பு கேரளாவில் பிறக்கிறாரு, பாலக்காடு திருவூரில். t. m. நாயர் வந்து திரூர் மாதவன் நாயர், அதான் t. m. நாயர்ன்றாங்க. திரூர் மாதவன் நாயர் தான் t. m. நாயர். திருவூரில் வந்து அவங்க அப்பா வந்து பார்த்தோம்னா சங்கரன் துணை ஆசிரியராக பணிபுரிஞ்சிருக்காரு. அப்படின்னா திருவூரில் வந்து அவங்க அப்பா என்ன வேலை பார்த்துருக்காரு அப்படின்னா துணை ஆசிரியராக இருந்திருக்காரு. அவங்களோட அப்பா மூத்த சகோதரர் வந்து பார்த்தோன்னா சட்டக்கல்வி பெற்று மாவட்ட துணை ஆசிரியராக இருந்திருக்காப்புல. மாவட்ட துணை ஆசிரியராக இருந்திருக்காரு. அவரோட சகோதரி வந்து பார்த்தோம்னா தரவாது அம்மலு அம்மாள், சமஸ்கிருத மொழி வல்லுநர். குடும்பமே ஒரு படித்த குடும்பம் தான். அவங்க தங்கச்சி பேர் என்னது அப்படின்னா சகோதரி பேர் தரவாத அம்மலு அம்மாள் அப்படின்றாங்க. t. m. நாயர் உயர்நிலைப் பள்ளியை வந்து மாதவன் பாலக்காட்டு உயர்நிலைப் பள்ளியில் படிக்கிறாரு. பட்டப்படிப்பு வந்து சென்னை மாநில கல்லூரியில் படிக்கிறாரு. மருத்துவர் வந்து பார்த்தோன்னா சென்னை மருத்துவக் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கப்ப பாதியிலே விட்டுட்டு இங்கிலாந்து போயிடுறாரு. இங்கிலாந்து போய் அங்கே எடின்பர்க் மருத்துவக் கல்லூரியில் முதுகலை பட்டம் பெறுறாப்புல. அப்போ எங்கே அவர் வந்து எடின்பர்க் மருத்துவக் கல்லூரியில் முதுகலை பட்டம் பெறுறாரு இங்கிலாந்தில் போய். இவர் இங்கிலாந்து எடின்பர்க் மருத்துவக் கல்லூரியில் மாணவர் மன்ற செயலாளராக இருந்திருக்காரு. எதுக்கு இந்த கொஸ்டினை நம்ம படிக்கணும்னா கூற்றுல இருக்க வாய்ப்பு இருக்குது. இங்கிலாந்து எடின்பர்க் மருத்துவ கல்லூரியில் மாணவர் மன்ற செயலாளராக இருந்திருக்காரு. பின்னர் படிப்பை முடித்தவுடன் எடின்பர்க் மாணவர் மன்ற செயலாளராக இருக்காப்புல படிப்பை முடிச்சுட்டு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இவர் வந்து எடின்பர்க்கில் வந்து பார்த்தோம்னா இந்திய சங்க தலைவராக இருந்திருக்காரு. எடின்பர்க்கில் வந்து பல்கலைக்கழக முற்போக்கு சங்க தலைவராக உறுப்பினராக இருந்திருக்காப்புல. எடின்பர்க்கில் வந்து பல்கலைக்கழக முற்போக்கு இதழின் ஆசிரியராக இருந்திருக்காரு. எடின்பர்க்கில் வந்து லண்டன் இந்திய சங்க செயலாளராகவும் இருந்திருக்காரு. பின்னர் துணைத் தலைவராகவும் இருந்திருக்காப்புல இந்த t. m. நாயர். இவர் வந்து எங்கெங்கே உறுப்பினராக இருந்திருக்காருன்னா பிரிட்டிஷ் மருத்துவ சங்கத்தில் உறுப்பினராக இருந்திருக்காரு. ராயல் ஆசிய சங்கம் அப்படின்றதுல வந்து உறுப்பினராக இருந்திருக்காரு. தேசிய முற்போக்கு மன்றம் அதில் உறுப்பினராக இருந்திருக்காரு t. m. நாயர். பிரிட்டிஷ் மருத்துவ சங்கம், ராயல் ஆசிய சங்கம், தேசிய முற்போக்கு மன்றம் இங்கெல்லாம் வந்து t. m. நாயர் உறுப்பினராக இருந்திருக்கிறார்.
1896 T. M. நாயர் பிரான்சின் தலைநகர் பாரிஸுக்கு சென்று காது மூக்கு தொண்டை வியாதிகள் பற்றி ஆராய்ச்சி செய்தார். அப்படின்னா எங்கே போய் இவர் வந்து காது மூக்கு தொண்டை போய் ஆராய்ச்சி செஞ்சிருக்காரு அப்படின்னா பிரான்ஸில் போய் 1896. 1897ஆம் ஆண்டு ஓராண்டுக்கு பின்னாடி, அதாவது 1896 1897 சென்னைக்கு வர்றாரு. சென்னையில் வந்து இந்திய தேசிய காங்கிரஸில் வந்து சேர்ந்துடுறாரு. அப்படி INC இந்திய தேசிய காங்கிரஸில் சேர்ந்துக்கிட்டு 1897 1899 இந்திய மருத்துவ பணி பற்றியும் மருத்துவ அதிகாரிகளின் அவலநிலை குறித்தும் பேசினார். என்னென்ன குறைபாடுகள் இருக்குது, அரசாங்கத்தோட அக்கறையின்மை பற்றி பேசுகிறாரு 1897லேருந்து 1899 வரைக்கும். இத்துறைகளில் ஆங்கில அரசாங்கத்தின் அக்கறையின்மை பற்றி பேசுகிறாரு. இந்திய மருத்துவர்கள் ஆங்கில மருத்துவர்களுக்கு இணையாக நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்துறாரு. இந்திய மருத்துவர்கள் எப்படி நடத்தப்படணும் அப்படின்னா ஆங்கில மருத்துவர்களுக்கு இணையாக நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். 1907 சித்தூரில் நடைபெற்ற மாவட்ட காங்கிரஸ் கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். சித்தூரில் வந்து ஒரு மாவட்ட காங்கிரஸ் மாநாடு நடைபெறுகிறது. அதுக்கு வந்து 1907 வந்து தலைமை தாங்கிறாப்புல. 1904ஆம் ஆண்டு முதல் 1916ஆம் ஆண்டு வரை டாக்டர் T. M. நாயர் 12 ஆண்டுகள் சென்னை திருவல்லிக்கேணியில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் நகராட்சி பிரச்சனைகள் பற்றி, குறிப்பாக குடிநீர் விநியோகம் பற்றி பேசியிருக்கிறார். கிட்டத்தட்ட 12 வருஷம் வந்து பார்த்தோம்னா மாநகராட்சி உறுப்பினராக பணியாற்றிருக்காரு. அப்படி மாநகராட்சி உறுப்பினராக பணியாற்றப்ப T. M. நாயர் திருவல்லிக்கேணியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. எந்த ஏரியாவிலேருந்து? திருவல்லிக்கேணியிலிருந்து. அங்கே நகராட்சி பிரச்சனைகள் பற்றி, குறிப்பாக குடிநீர் விநியோகம் பற்றி பேசியிருக்காரு. 1908ஆம் ஆண்டு இந்திய அரசால் தொழிற் கமிஷன் உறுப்பினராக நியமிக்கப்படுறார். இந்திய அரசால் வந்து 1908 வந்து பார்த்தீங்கன்னா தொழிற் கமிஷன் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அதே 1908 இங்கிலாந்தில் லண்டனில் போய் தொழிலாளர்களின் வேலை நேரத்தை குறைப்பது பற்றி ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அங்கே இருக்க அரசாங்க செயலரை பார்த்து என்ன பண்ணுறாருன்னா 1908ஆம் ஆண்டு தொழிலாளர்களின் வேலை நேரத்தை வந்து குறைக்கணும் அப்படின்னு வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. 1912ஆம் ஆண்டு சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். T. M. நாயர் சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு 1912ஆம் ஆண்டு T. M. நாயர் சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்படுறாரு. 1914-18, அதாவது முதல் உலகப் போரின் போது SS Madras கப்பலில் மருத்துவ பணி செய்கிறார். எந்த கப்பலில் மருத்துவ பணி செய்கிறாருன்னா SS Madras அப்படின்ற கப்பலில் மருத்துவ பணி செய்கிறார். போர் முடிந்தவுடன் கெய்சர் ஹிந்த் பதக்கம் இங்கிலாந்து வந்து இவருக்கு கொடுக்குது. இவருக்கு என்ன பதக்கம் கொடுக்குன்னா கெய்சர் ஹிந்த் அப்படின்ற பதக்கத்தை கொடுக்குது. போர் சேவை பதக்கமும் கொடுக்குது. அதுக்கப்புறம் 1916 தென்னிந்திய மக்கள் நல கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லி நடேச முதலியார், தியாகராயர், T. M. நாயர் 3 பேரும் சேர்ந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆக்சுவலி தியாகராயரையும் T. M. நாயரையும் ஒரு ஆலோசனை பண்ணி உங்களை ரெண்டு சேர்த்து வைக்கிறது யாருன்னா நடேச முதலியார் தான். T. M. நாயருக்கும் தியாகராயருக்கும் ஆகாது, ஆனால் வந்து நடேச முதலியார் தான் சேர்த்து வைக்கிறாப்புல. 1917 சென்னையில் நடைபெற்ற முதலாவது பிராமணர் அல்லாதோர் மாநாட்டில் T. M. நாயர் கலந்துக்கிறாரு, தியாகராயர் கலந்துக்கிறாரு, ரெட்டமலை சீனிவாசன் கலந்துக்கிறாரு. அப்போ தியாகராயர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, திராவிட நாகரிகத்தின் தனிச்சிறப்பு, அதோட தன்மை வந்து என்னென்னா, பிறப்பால் மனிதனுக்கும் மனிதனுக்கும் இடையான வேறுபாட்டை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொன்னவர் இருக்காப்புல தியாகராயர். திராவிட நாகரிகத்தின் தனிச்சிறப்பு தன்மை பிறப்பால் மனிதனுக்கும் மனிதனுக்கும் இடையான வேறுபாட்டை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம்னு இருக்காரு. T. M. நாயர் இந்த மாநாட்டில் நீதி கட்சியின் நோக்கத்தை பற்றி விவரிக்கிறாப்புல.
இம்மாநாட்டில் ரெட்டமலை சீனிவாசன் கலந்துக்கிறாரு. T. M. நாயர் ஜஸ்டிஸ் பத்திரிகையோட தலைமை ஆசிரியராக வேலை பார்க்குறாப்புல. 1918 to 19 London போகிறாப்புல T. M. நாயர். பாராளுமன்ற குழுவின் வகுப்புவாதி பிரதிநிதித்துவத்தின் இன்றியமையாமையை பற்றி கூறுறதுக்காண்டி தான் இவர் லண்டன் போகிறாப்புல. அங்கே ஆனால் இறந்துடுறாப்புல. 1919 ஜூலை 17 வந்து 51 வயசில் மரணம் அடைஞ்சிடறாப்புல doctor T. M. Nair. Doctor T. M. Nair அன்னி பேசண்டின் பிராமண ஆதிக்க போக்கை கண்டிச்சிருக்காரு. சுயாட்சி இயக்கத்தை கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்காரு. ஹோம் ரூல் மூவ்மெண்ட் வந்து அன்னி பேசன்ட் அம்மையார் தான். அந்த அம்மாவோட இயக்கத்தை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. பெரியார் வந்து T. M. நாயர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, டாக்டர் T. M. நாயர் முக்கியமான பிராமணர் அல்லாத தேசியவாதி அப்படின்னு சொல்கிறார். முக்கியமான பிராமணர் அல்லாத தேசியவாதி என்று T. M. நாயரை குறிப்பிட்டவர் யார் என்றால் பெரியார். மத்திய அரசு இவருக்கு 2008ஆம் ஆண்டு அஞ்சல் தலை அளித்து சிறப்பித்துள்ளது. இவர் ஒரு ஆங்கில பித்தர். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ. ஸோ 1க்கு 2 தடவை போட்டு கேளுங்க. இதற்கான PDF வந்து நான் டெலகிராமில் கொடுத்துருக்கேன். புதிய நண்பராக வந்து நான் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.